நண்பர்களே வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. என்ன பதிவுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடல் உறுப்புகளில் வந்து முக்கியமானது ஃபங்க்ஷன் பண்ணக்கூடியது சிறுநீரகம். சிறுநீரகத்தில் வந்து கல்லோ, அதாவது நான் டாக்டரால் குணப்படுத்த முடியாத வியாதி இருந்தால் கூட, அதாவது அந்த வியாதியை வந்து குணப்படுத்தும் குணப்படுத்த தலம் ஒன்று இருக்குதுங்க. இது வரைக்கும் ஆசியாவிலேயே எங்கேயுமே கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்குது. ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. அது வந்து மன்னர்கள் காலத்தில் வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல வைத்தியம் பார்த்தது. அது பார்த்தீங்கன்னா போர்க்காலத்தில் போயிட்டு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டு காயங்கள் ஏற்படும். வெட்டு காயங்கள் ஏற்படும் க முக்கியமாக அந்த கிட்னி பக்கத்தில் வந்து ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து கிளியர் படுத்துமா. அது அப்போவே மன்னர் காலத்திலே இருந்திருக்குது. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஹாஸ்பிட்டலில் போய் உடனே குணப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி வியாதியெல்லாம் வந்து குணப்படுத்துறது வந்து லேட்டாக குணப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் போய் குணப்படுத்துறது சடனாக குணப்படுத்தினா திரும்பி சடனாக வரும். இது வந்து ஸ்லோவாக ஸ்லோ ப்ராசஸ் ஸ்லோ ப்ராசஸ் பண்ணால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும். அதாவது சீக்கிரமாக க்யூர் ஆகிடும், சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதனால் வந்து இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். யாருக்காவது வந்து நல்ல நம்பிக்கை நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க. நம்பிக்கை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது அனைத்து மக்களும் அங்கே வராங்க. அதாவது இன பாகுபாடு இன்றி வராங்க அந்த கோவிலுக்கு. நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் கரெக்டாக அந்த தண்ணி யூஸ் பண்ணணும். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாழி கிணறுன்னு ஒன்று இருக்குது. நான் இதுக்கு பின்னாடி உங்களுக்கு அந்த வீடியோலாம் போட்டுறேன். இந்த தொடர்ச்சியாக வரும் அந்த வீடியோலாம். பின்னாடி இந்த இந்த வீடியோ ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பின்னாடி போயிருந்தீங்களா அந்த பின்னாடி அந்த வீடியோ லிங்க் பண்ணி நான் பின்னாடி விட்றேன். நீங்கள் நான் இங்கே எப்படி போகிறது எப்படி வருதுன்னு கிளியராக உங்களுக்கு தெரியும். அதில் அது ட உள்ளே என்ன இருக்குது, அதாவது யார் அங்கே இருக்கிறாங்க, சிவன் இருக்கார். சிவன் வந்து தில்லை நடராஜராக அங்கே இது பண்ணி நாழி கிணறு ஒன்று இருக்குது. நாழி கிணறுல வந்து அதுலேருந்து தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி எடுத்து நாற்பத்தெட்டு மண்டலம் அந்த வெற்றி வேர் இருக்குது பார்த்தீங்களா, வெற்றி வேரை நைட்டில் ஊற வச்சு நைட் காலையில் வெறும் வயிற்றுல எரிஞ்சு அந்த தண்ணியோடு கலந்து குடிக்க, அதை வெற்றி வேரை எடுத்துட்டு தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அது குடித்தா குணமாகும்னு சொல்லிட்டு அப்பயிலேருந்து ஒரு ஐதீகமாகுது. அது முன்னோர்கள் காலத்திலேருந்து, அதாவது என்னன்னா ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதல்ல, அது அப்பயிலேருந்து குணப்படுத்தினோம்னா இன்னும் குணமாகுதுன்றாங்க. இது உண்மை உண்மை உண்மை. நீங்கள் வந்து இந்த கோவில் எப்படி போகணும், கிளியராக உங்களுக்கு ரூட்டு வேணும்னா என்னுடைய வீடியோஸில் வந்து கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கமெண்ட் கமெண்ட் பண்ணி கேட்கலாம். உங்கள் நம்பர் கொடுத்து நான் கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். அதுக்கு பின்னாடி வரும் இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோனுடைய தொடர்ச்சி போடுறேன். அதாவது என்னென்னா அந்த கோவில் என்ட்ரன்ஸு நீங்கள் முன்னாடி எங்கே நீங்கள் வந்து அந்த என்ன வந்து தேங்காய் பழம்லாம் வாங்கணும், மாலை தேங்காய் பழம் வெற்றி வேரெல்லாம் வாங்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கடை இருக்கும், அந்த கடையிலேருந்து உங்களுக்கு கிளியராக வீடியோஸ் போட்டுறேன் நான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த எழுநூற்றம்பது ரூபா கட்டி கரெக்டாக அந்த அபிஷேக ஜாமான் வாங்கிட்டு போயிட்டு உள்ளே அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு அந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு. அதன் பிறகு தான் உங்களுக்கு வந்து அந்த விரதம் இருக்க சொல்லுவாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம், அதாவது நைட்டில் வந்து வெற்றி வேரை வந்து தண்ணியில் ஊற வச்சு இரநூறு எம்எல் ஊற வச்சு அந்த வெற்றி வேரை எடுத்து பத்திரமா வச்சுருந்து அந்த வெற்றி வேரை வந்து நாற்பத்தெட்டு நாள் கழித்து இந்த முடியுது பார்த்தீங்களா, நாற்பத்தி ஒம்போதாம் நாள் கொண்டு போய் அந்த எல்லா வெற்றி வேரும் நாற்பத்தெட்டுல சாப்பிட்ட வெற்றி வேரை கொண்டு போய் நல்லா ஆத்தங்கரையிலையோ இல்லை குளக்கரையிலையோ விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடணும். அதே மாதிரி அந்த பீரியட் டைமில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ் எடுத்துக்கூடாது. கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்படியேப்பட்ட நாள் வியாதி, அதாவது கிட்னியில் இருக்கும் பார்த்தீங்களா, எப்படியேப்பட்ட நாள் வியாதியா வியாதியாக இருந்தாலும் கண்டிப்பாக குணமாயிடும், கண்டிப்பாக குணமாயிடும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அனுபவிச்சிருக்காங்க. நான் நிறைய பேர் கூப்பிட்டுட்டு போயிருக்கேன். அது மாதிரி அனுபவித்து சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வந்து திரும்பி வந்து அது வேண்டுதலை வச்சதுக்கு அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க வேண்டுதலையும். நான் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. திரும்பி பின்னாடி இதனுடைய அதனுடைய வீடியோஸ் தொடர்ச்சி நான் பின்னாடி போடுறேன். எந்தெந்த கடையில் என்னென்ன நீங்கள் வாங்கணுங்கன்னு கிளியராக கிளியராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வேணும்னா எனக்கு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் அடிங்க. நான் உங்களுக்கு நம்பர் தரேன், நீங்கள் வந்து அவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, நன்றி ஐயா, வணக்கம்.
இல்லை, வாங்க காலையில கலால போட்டுக்கா முன்னாடி அதனால இதெல்லாம் வேலை பண்ணிட்டு இதுதான் வந்து ஓடுது. ஒரு செட்டு நான் இது வாங்கி
<laughs> அது பிரச்சனை.